என் அன்பு குழந்தையே, உன் மனதில் மிகப்பெரிய யோசனை ஒன்று இருக்கிறது. உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சிக்கல் இருப்பதாக தெரிந்ததால் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடம் பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் நீ எல்லா விதமான சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவருவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகின்றேன். என் செல்லமே, உனக்காக நான் ஒன்றை கூறியதை நீ மறந்து விட்டதனால்தான் இப்படி சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். அதை மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் வாக்கினை முழுமையாக நீ கேட்கும் பொழுது அதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, என்றாவது நீ சிந்தித்தாயா, எதற்காக நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த துன்பங்கள் எல்லாம் நடக்கிறது என்று? வாழ்க்கை உனக்கு தரும் அனுபவங்களை எல்லாம் நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் சில சில துன்பங்கள் எல்லாம் உனக்கு அடிக்கடி நேர்கிறது. என் அன்பு பிள்ளையே, உனக்கு மிகவும் இளகிய மனது. யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பிவிடும் குணம் கொண்டவள். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்புகின்றாய் அல்லவா? எல்லாம் சரிதான். ஆனால் உன்னிடம் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கின்றது. எல்லாரையும் எளிதாக நம்பும் நீ அவரிடம் எதிர்பார்ப்பும் வைக்கின்றாய். அவர்களிடத்திலே உண்மையான அன்பையும் கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொல்லும் பொழுது உடனே அதை நம்பியும் விடுகின்றாய். எல்லோரிடமும் உண்மையான பாசத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றாய். இதற்கு பிறகு அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று தெரிய வரும் பொழுது நீதானே அதிகமாக வேதனைப்படுகிறாய். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் இல்லையே. இவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்த நீ உன்னால் முடிந்த அளவுக்கு அன்பினையும் காட்டினாய். ஆனால் உன் போல அவர்களும் அன்பினை காட்ட வேண்டும், பாசத்தினை காட்ட வேண்டும் என்று நீ நினைத்தது மிகப்பெரிய தவறு அல்லவா? உன் அப்பன் சொல்வதை நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை நிறுத்தவும் மாட்டேன், உனக்கு வேண்டாம் என்பதை கொடுக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய அப்பன் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டுதான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அவையெல்லாம் உன்னுடைய அனுபவத்திற்காகத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் நீ அதிகமாக அன்பு வைத்தாயோ அந்த ஒரு நபரோ அல்லது வேறு நபரோ உன்னுடைய மனதை காயப்படுத்தத்தான் போகின்றார்கள். உனக்கு எதிராகத்தான் பேசப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இனியாவது யாரிடமும் அதிகமான அன்பு வைக்காமல் எப்போதும் போல உன்னுடைய கடமையை மட்டுமே நீ செய்ய வேண்டும். எல்லாரிடமும் ஒரே மாதிரியாக பழகுவது தவறு. ஏனென்றால் எல்லோரும் எல்லா குணங்களையும் கொண்டிருப்பது இல்லை. உன்னுடைய கடமையை நீ செய்து வந்தால் உன் ஆசைகளும் விருப்பங்களும் உடனே நிறைவேறும். எந்த எதிர்பார்ப்பும் வைத்து நீ ஏமாற மாட்டாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதற்காக அறிவுரை சொல்கிறேன் என்றால், நீ கஷ்டப்படுவதையோ காயப்படுவதையோ வேதனைப்படுவதையோ வருத்தப்படுவதையோ என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் மீண்டும் வரக்கூடாது. அதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை முன்கூட்டியே செய்து உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். இதற்கு முன் உன்னுடைய கர்ம வினைதான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணமாக இருந்தது. அதற்கு இன்று நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் உனக்கு நல்லது செய்வதற்காக பிறப்பெடுத்து வருவதில்லை. அவரவர் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையை தீர்ப்பதற்காகத்தான் பிறப்பு எடுத்திருக்கிறார்கள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனது எதிர்பார்ப்புகளை அவர்கள் மீது வைக்காமல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு உன்னுடைய கடமைகளை நீ உண்மையாக நிறைவேற்றி வர வேண்டும். இப்பொழுது உன் மனதில் இருக்கும் வலியும் வேதனைகளும் சில நாட்களிலேயே உன்னை விட்டு நீங்கும்படி உன் அப்பன் நான் செய்ய போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, மீண்டும் இது நிகழாதபடி நீதான் இனி வருங்காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். உன் மனதை நீ இன்னும் பக்குவப்படுத்தி வைக்க வேண்டும். உன் அப்பன் நான் சொல்வது எந்த அளவுக்கு புரிந்து கொண்டாயோ அந்த அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பயணங்களும் இருக்கப் போகின்றது. ஒருவேளை நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது உன் அப்பன் வாக்கினை மீண்டும் ஒரு முறை கேட்டுப்பார். இது உன் வாழ்க்கைக்கு சரியாக பொருந்தக்கூடிய முடிவுதான் என்பது உனக்கு தெரியும். உன் அப்பன் நான் சொல்லியிருக்கின்றேன், மிகவும் நெருக்கமானவர்களுடன் தானே உனக்கு பிரச்சனை வருகிறது.
நீ இளகிய மனதில் எளிதில் எல்லோரையும் நம்பி விடுகிறாய். அதன் காரணமாகத்தான் நீ ஏமாற்றமும் அடைந்து விடுகிறாய். என் அன்பு பிள்ளையே, இதன் பிறகாவது எந்த ஒரு செயல் நடக்கும் போதும் உடனே எல்லாவற்றிற்கும் முடிவு எடுக்காமல் கொஞ்சம் சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். உனக்கான துன்பங்கள் வரும்பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் ஆற்றலையும் உன் அப்பன் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். அதனால் கஷ்டங்களை நினைத்து ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போல வாழ ஆரம்பிக்க வேண்டும். இவையெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும் நடக்கிறது என்று நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்றும் உனக்கு அர்த்தமுள்ளதாக மாறிவிடும். அமைதியாகவும் நிதானமாகவும் உன் வாழ்க்கையை வாழ நீ முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு பிறகாவது யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையோ அளவுக்கு அதிகமான அன்பையோ வைத்து ஏமாறாமல் கவனத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ நீயாகவே இருந்து கொள். நீ யாருக்காகவும் மாற வேண்டாம் என்பதை புரிந்து கொள். நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டால் போதுமானது. உன்னுடைய மனசாட்சிக்கு படி நீ நேர்மையாக இருந்து கொண்டே இரு. ஆனால் உன்னை எந்த தீங்கும் தீண்டாது. அது மட்டுமல்ல, வருங்காலத்தில் நீ வருத்தப்படக்கூடிய செயல்கள் எதுவும் உனக்கு நடக்காது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, உனக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நான் மாற்றி விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல எண்ணங்களாலேயே நீ ஒவ்வொரு முறையும் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். வேறு யாராவது இருந்திருந்தால் உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் மீண்டு வந்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களை நீ நினைக்காமல் அதை அலசி ஆராய்ந்து நல்லது கெட்டது தெரிந்து எந்த விஷயத்தையும் நீ செய்ய வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய திறனை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறை உன்னுடைய கர்ம வினைகளை நான் சரியாக தீர்த்து வைக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உனக்கு நல்வாழ்க்கை இனி அமையப் போகிறது. உன் கஷ்டங்களுக்கான காரணத்தை நீ முழுமையாக அறிந்த பின் அதை தீர்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு எதிர்பாராமல் உதவி செய்யும் பொழுது உன்னுடைய கர்ம வினையானது உனக்கான பாதிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத் தொடங்கிவிடும்.
நீ உதவி செய்யக்கூடிய ஆட்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஆட்களாகவோ, மிகவும் வறுமையில் உள்ளவர்களாகவோ, ஆதரவற்றவர்களாகவோ, பிறருடைய உதவியை வேண்டி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களாகவோ இருக்க வேண்டும். ஏனெனில் இது போன்றவர்களுக்கு நீ செய்யும் உதவிதான் உன்னுடைய கர்ம வினையை போக்கக்கூடியது. என் அன்பு பிள்ளையே, நீ செய்கின்ற உதவியினால் உன்னை அவர்கள் தெய்வமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏழையின் மனதில் இறைவனை காண முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் எண்ணம் போல உன்னுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் என்பதை நீ புரிந்து கொண்டு அனைவருக்கும் உதவி செய்து நீ புண்ணியங்களை தேடிக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும், அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.